வணக்கம். இன்றைக்கி நண்டு வந்து கிரேவி செய்ய போகிறேன் பாருங்கள். கழுவிட்டு லவனும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த இதெல்லாம் கவுள் போகுங்கிறக்காண்டி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வதக்கிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அரவை அரைச்சிட்டு தேங்காய் பற்ற வச்சு அரைச்சிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே செஞ்சு முடிச்சோடனே இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தேவைப்பட்ட பொருள். நான் காய வச்சுருக்கணும். வானலில் காஞ்சிருச்சா 2 கடுகும் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விடணும். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு. வந்து இஞ்சி வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல அதில் ஊற்றிட வேண்டியதான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலையை முதல்ல போட்டுருவாங்க, அப்புறம் புதினா கொத்தமல்லி கடைசியில் போட்டு இறக்கணும். முதல் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. இதை அரைச்சி வச்சா கிரேவிக்கு நிறைய ஆகும். அதனால தான் வெங்காயம் தக்காளியை அரைச்சி வச்சுக்கிறது. டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டு எல்லாம் நிறைய போட்டு அரைச்சிட்றோமா அது இருக்கும். இது வந்து இங்கே தேங்காய் ஒரு 10 அரைச்சி வச்சுருக்கேன். அதில் 2 முழு மிளகு வேறு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். சளிக்கு ரொம்ப நல்லது இந்த நண்டு. அதனால தான் முழு மிளகு 2 இதில் போட்டுக்கணும். எவ்வளோ பேர் சேர்த்தாலும் நம்மளுக்கு மிளகு இதில் இஞ்சி எவ்வளோ மிளகு சேர்க்குறோமோ மிளகு சேர்க்குறது தான் சளியை முறிக்கும். நீங்கள் வந்து நண்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த கிரேவி போட்டு பிசைஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு இந்த சீசன் வந்து எல்லாருக்கும் சளி ஜுரம் வருது. இதை சாப்பிட்டா உடம்பு வலி கேட்கும், வந்து உடம்பு பிள்ளைங்களுக்கும் சளி முறிக்கும், பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து இதையும் ஊற்றி இந்த நல்லா வதக்கிறோம். மிளகு தேங்காய் பற்ற வச்சு அரைச்சிருக்கேன். நல்லா வதக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினோடனே கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இப்படியும் செய்யலாம். ரசமாகவும் வச்சு பசங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது வந்து சளிக்கு ரொம்ப முறிக்கும். இது வந்து கிரேவி, இது பெரியவங்க சாப்பிட்றதுக்காண்டி கொஞ்சம் இதாக கிரேவியாக வைக்கிறோம். அது இந்த நாட்டு நண்டு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
போட்டாச்சா? கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம். நண்டை போட்டு நல்லா மசாலா வெந்துருச்சா கிரேவி. உப்பு போட்டு இதில் உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கும். அதனால் உப்பு போட்டு, உப்பு போட்டாச்சா நல்லா வதக்குங்க. நல்லா கிரேவி வந்து பாருங்க இப்போ நல்லா எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்த உடனே நல்லா கெட்டி ஆயிரும். ஏன்னா நண்டு போடணும்ல, நண்டையும் போட்டு இதில் வதக்கணும். நண்டு போட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். மசாலா நல்லா கெட்டி ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு, சுருள வதங்கிடுச்சு. அந்த மசாலா வதங்கினா அந்த பச்சை வாசம்லாம் போகும். இப்போ வந்து நண்டை போடுறேன். நல்லா மஞ்சத்தூள் லெமன்லாம் போட்டு மஞ்சத்தூள் லெமன்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். பளிச்சுன்னு இருக்கும் நண்டு. மேசா இருக்கிற கிரேவியோட சேர்த்து பெரட்டி விடணும். நண்டை நல்லா கொஞ்சம் பெரட்டி விடணும். ஒரு 2 கிளாஸ் தண்ணி கொஞ்சம் நல்லா இது இந்த கறி இந்த நண்டையும் போட்டு நல்லா வதக்கின பிறகு அந்த வாசம் போகட்டும். அதனால் அப்புறம் தண்ணி ஊற்றி 2 டம்ளர் ஊற்றினா நல்லா கெட்டியாக கிரேவி வரும்போது வெந்து இறக்கணும். இறக்கும்போது புதினா கொத்தமல்லி போட்டு இறக்கணும். இதுதான் நண்டு கிரேவி. வாங்க சாப்பிட. இப்போ நண்டை கொஞ்சம் வதங்கிருச்சா? வந்து வதங்கினோடனே தண்ணி ஊற்றுனா இப்போ வதங்கிருச்சு நல்லா. அந்த கிரேவியும் அந்த நண்டு கொஞ்சம் அந்த உள்ள மசாலா போடுறதுக்கு தான் நம்ம நண்டை நல்லா கொஞ்சம் வதக்கணும். நண்டு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, நல்லா இது எப்போவுமே அது கிடைக்காது. கிடைக்கிற போது சீசன்லாம் வாங்கிக்கணும். தண்ணி ஒரு கப்பு ஊற்றுறேன் பாருங்கள். அவ்வளோதான். உப்பும் போட்டேன். கிண்டி விட்டு மூடி வைக்கணும். கொஞ்சம் வெந்த பிறகு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கணும். அவ்வளோதான். இவ்வளோ தான் நண்டு கிரேவி. பார்த்துங்க, வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு பாருங்கள். நல்லா சுண்டிடுச்சு கிரேவி. வந்து கிரேவி மாதிரி வந்துச்சு பாருங்க. இன்னும் கூட வர ட்ரையாகவும் ஆகலாம். அது இதுனா கொஞ்சம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிற மாதிரி. ஏன்னா இப்போயே ஆஃப் பண்ணிட்டா அந்த இது பூரா இழுத்துக்கிறோம் உள்ளே. அதனால தான் இதே போதும். இப்படி வச்சு இப்படி இந்த அளவுக்கு போதும் இந்த சாறு இருந்தாவே. அப்புறம் கிரேவியாக ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் கொஞ்சம் இதாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நல்லா இந்த கருவேப்பிலையை போடுறேன். இதுதான் நண்டு கிரேவி. நல்லா பாருங்கள், வந்து சாப்பிட்டு பாருங்கள். நானும் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் எதுவுமே எங்களை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், நாங்களும் உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். கொஞ்சம் தயவு காட்டுங்க எங்களுக்கிட்டையும்.
உங்கள் வீட்லேயும் இதை செஞ்சு பாருங்கள். நான் என்னென்ன போட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என்கிட்ட எதுதான் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நானும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.